ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை மகாநதி சீரியலில் இந்த யமுனா என்னதான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு நாளாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வீக்ஸாக இந்த யமுனாவோட டாப்பிக்கை போட்டு நம்மளை ஒரு வழி ஆக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அந்த கொடுமையின் உச்சம் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நிவின் கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. என்ன இந்த ஆர்வ கோளாறுல ஏதாவது தப்பு பண்ணி தொலைச்சிட போகிறா, ஏதாவது தேவையில்லாத விஷயம் பண்ணிட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. நிவின் கால் பண்ணதும் உடனே யமுனாவுக்கு வந்து எனக்கு தெரியும் நிவின், நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், எனக்கு இது போதும், இத்தனை நாளாக நானே உங்களுக்கு கால் பண்ணி கால் பண்ணி உங்களை தொந்தரவு பண்ணதே எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருந்தது. இப்போ நீங்கள் ஒரு தடவை கூப்பிட்டீங்கல்ல, இந்த ஒரு நிம்மதியோட சந்தோஷத்தோட நான் வந்து போகிறேன், இனிமே உங்களை வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன்னு அழுது வடிஞ்சி சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நிவின் வந்து திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க, ஃபோனை ஏன் எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே விடுறதும் சரியில்லை, நம்மளே கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு நிவின் பாவம் அவசர அவசரமாக கிளம்பி வராப்புல. வர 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 இந்த யமுனாக்கு ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க. ஆனால் இந்த யமுனா வந்து ஃபோனே எடுக்கிறதில்ல. அந்த பொண்ணு ஓன்னு அழுதுகிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு நம்மளால் அதை பார்க்கவே முடிய மாட்டேங்குது. அவங்க வந்து லெட்டர் எழுதவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க அம்மாவுக்கு, பாட்டிக்கு, நர்மதாக்கு, கங்காக்காக்கு, மாமாக்கு எல்லாரும் என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன், இனிமேல் அந்த கஷ்டத்தை நான் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், நீங்கள் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு லெட்டரை எழுதிட்டு, அதுக்கப்புறம் காவேரி அக்கா நான் உனக்கு என்ன சொல்லுவேன்னு உனக்கே நல்லா தெரியும், விஜய் மாமா வந்து சந்தோஷமாக பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி லெட்டரை எழுதிட்டு அந்த லெட்டரை பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு அப்பா இருக்கிற இடத்துக்கே நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லி எழுதிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நிவின் வந்து மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறாங்க. அதனால் நிவினுக்கு ஒரு வாய்ஸ் நோட்டை வந்து அனுப்புகிறாங்க. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர் நிவின், நீ வந்து நீங்கள் வந்து ரொம்ப அன்பானவர், நீங்கள் என் மேலே உண்மையான அன்பை வந்து காட்டினீங்க, அந்த அன்பு வந்து லைஃப் ஃபுல்லாக கிடைக்கணும்னு தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து சைல்டிஷ் லவ் எல்லாம் வந்து கிடையாது, உண்மையாகவே நான் வந்து உங்களை நேசித்தேன், அந்த அன்பு எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். நீங்கள் ஆனால் அதை வந்து புரிஞ்சிக்கல, பரவாயில்ல, இப்போ வந்து உங்களுக்கு நான் ரொம்ப நிறைய தொந்தரவெல்லாம் கொடுத்துட்டேன், இனிமேல் உங்களுக்கு வந்து நான் எந்த தொந்தரவும் தரமாட்டேன், நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் நோட்டை வந்து அனுப்பிடுறாங்க. அந்த வாய்ஸ் நோட்டை கேட்டுட்டு நிவினுக்கு இன்னும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுது. பைத்தியம் பைத்தியம், இப்படி வந்து நீ வந்து அவசரப்படுறியே யமுனா, ஏன் யமுனா இந்த மாதிரி பண்ணுற, தப்பு தப்பாக தப்பு தப்பாக டிசைட் பண்ணுற அப்படின்ற மாதிரி நிவினுக்கு வந்து ஆத்திரம் வருது, இரிட்டேட் ஆகுது, என்ன இந்த பொண்ணு லூசு மாதிரி பண்ணுறா அப்படின்ற மாதிரி. ஆனால் போட்டு டார்ச்சர் பண்ணுதுங்க இந்த பொண்ணு யமுனா. ஐயோ அந்த அவங்க அழறது, அவங்க அந்த பேசுறது, இதெல்லாம் வந்து நம்மளால் பார்க்கவே முடியல, அப்படி இருக்குது. சீக்கிரமாக இந்த சாப்டரை க்ளோஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் வந்து காரில் வந்துட்டுருக்காரு. அவரு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கூட ஒரு ரொமான்டிக் மூடில் வந்து வந்துட்டுருக்காரு. வேணும்னே ஸ்லோவாக வராரு. காவேரி வந்து திட்டுறாங்க, நீங்கள் வந்து அந்த பக்கம் டிராஃபிக்காக இருக்குன்னு இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்தால் இந்த பக்கம் இன்னும் வந்து ஸ்லோவாக போயிட்டுருக்கு. யமுனா வந்து வீட்டில் தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நான் அவசரமாக போகணுன்னே சொன்னேன், நீங்கள் இவ்வளோ லேட் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஆஃபீஸில் எல்லா வேலையும் முடிச்சுட்டே வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் காவேரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி இங்கே பக்கத்தில் தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் நடக்குது, அங்கே போகலாமா அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப இதையே ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கேயும் வேணாம், இப்போ வந்து நீங்கள் அங்கே போகிறதா இருந்தால் என்னை வந்து இறக்கி விட்டுருங்க, நான் வந்து முதல்ல வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, சரி சரி வேணாம் வேணாம் நான் ஸ்பீடாக போகிறேன்ட்டு ஓவர் ஸ்பீடாக போகிறாரு. ஏங்க ஏங்க இப்படி இம்சை பண்ணுறீங்க, ஒரே மாதிரியே உங்களுக்கு போகவே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வேற டென்ஷனில் இருக்காங்க. இந்த யமுனா ஏதாவது பைத்தியக்காரத்தனமாக ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிற மாதிரியே தான் இப்போ இந்த யமுனா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு வந்து அதெல்லாம் புரியல. அவர் வந்து காவேரியோட ஒரு ஜாலி மூடில் டிரைவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரி காவேரி உனக்கு இந்த பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னது, என்னது இது புதுசாக இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணதுக்கப்புறம் இது தானே ஃபர்ஸ்ட் பர்த்டே, ஒருவேளை உனக்கு ஏதாவது ஜென்ம ஜென்மமாக இது இருக்கிற பந்தோன்ற மாதிரி ஏதாவது தோணுதா அப்படின்ற மாதிரிலாம் இவர் வந்து பேசிட்டு இருக்காருங்க. ஆனால் இப்போ அதுலலாம் எதுலையுமே மனசுல காவேரிக்கு யமுனாவை பார்க்கணுன்றது மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. அங்கே வந்து ஷூட்டிங்ல நேற்று திட்டு வாங்கினார் இல்லையா நம்மளோட குமரன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாரதா பாட்டெல்லாம் சொல்கிறாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கணும்னு நினைப்பா இருக்கு, கங்கா சொன்ன மாதிரி இருக்கிற வேலையை பார்க்கலாம் அப்படின்னதும் சரி இன்னும் ஒரு தடவை ட்ரை பண்ணுறேன், அப்படி இல்லைன்னா நான் வந்துடுறேன் அப்படின்றாரு குமரன். உடனே கங்கா வந்து திட்டுறாங்க, எதுக்கு வரணும், இத்தனை பேர் முன்னாடி அந்த டைரக்டர் உங்களை திட்டினாரே அசிங்கமா இல்லையா, இதே டைரக்டர் தானே ஒன் டேக் ஆர்டிஸ்ட்னு உங்களை சொன்னாங்கன்னு சொன்னீங்க, இப்போ அந்த பேரை நீங்கள் வந்து தக்க வச்சே ஆகணும், எனக்கு தெரியாது, போங்க நீங்கள் நடிச்சுட்டு நல்ல பேரோட தான் வந்து வரணும் அப்படின்ற மாதிரி வந்து கங்கா சொன்னதும் உன்னை குமரன் வந்து இந்த தடவை நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதோட வந்து தொடரும் போடுறாங்க. நாளைன்னு காட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த க யமுனா வந்து டேப்லெட்லாம் போட்டுடுறாங்க. போட்டுட்டு மயங்கி விழுந்துடுறாங்க. நிவின் வந்துட்டு அவங்கள பார்த்துட்டு என்ன பண்ணி தொலைச்ச யமுனா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாங்க. இந்த ஒரு சீனோட வந்து இன்னைக்கு வந்து எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யமுனாவை வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு, காவேரி வர்றது பார்க்குறதுன்றது அதுலேயே ஓடிடும். விஷயம் ஃபேமிலிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் போட்டுருங்க. Thank you.